சனி பகவான் அதை மட்டும் தீர்மானிக்கல, அவர் வாயு தத்துவத்தின் அதிபதி. இந்த சுவாசம் ஓடுது இல்லையா, அது அவருக்கு சொந்தம். நீ எவ்வளோ காலம் இருப்ப, உன் மூச்சு எவ்வளவு இருக்கணும், அவர் நினைச்சாருன்னா சரி போதும் அப்படிம்பாரு.
எப்ப நிறுத்தணும் எல்லாம் அவர்தான். சரிங்க ஐயா.
ஆனால் அதே இது காலபுருஷனுக்கு 7ஆம் இடத்துல சனி வந்து உச்சம், 7ல் தான் சனி திக்பலம்.
ம்.
அப்போ அவர் என்ன செய்கிறாரு, இல்வாழ்க்கையில் ஒருத்தனுக்கு இவன் திருமணம் பண்ணக்கூடிய ஆணுக்கு ஒரு பெண்ணையோ பெண்ணுக்கு ஒரு ஆணையோ கர்மவினை கோட்பாட்டுக்கு தக்கவாறு இந்த உலகத்தில் இணையச் செய்வதும் அவரே.
ம். ம். ஓ. ஆமாங்க. சரி சரி.
எல்லாமே சனி பகவானுக்குள்ளே இருக்கா?
ஆமாம்.
அதில் தான் பெரிய சூத்திரம் இருக்குது.
இருக்கு. ம்.
எப்படின்னா, இப்போ ஒருத்தர் மிதுன லக்கணத்தில் பிறந்துடுறார், இவருக்கு 10 கூடையவர் குரு.
ம்.
இப்போ மிதுன லக்கணத்தில் பிறந்தவனுக்கு 10 கூடையவர் குரு தான் அவனுக்கு என்ன ப்ரொஃபஷன் என்ன ஏதுன்னு தீர்மானிக்கணும்.
ம்.
ஆனால் 10 கூடையவரே தீர்மானிக்கிறதும் இல்லை,
ம். ஆமாம்.
10 கூடையவரே தீர்மானிக்கிறது இல்லை.
ம்.
ஆனால் இதே 10 கூடைய குரு இந்த சனி பகவானுக்கு 10ல் போய் உட்காந்துருக்குன்னு வைங்க, அவன் பெரிய ஆளாயிருவான்.
ம். ஆ. ஓ ஓ சரி சரி.
சூட்சுமம் அவ்வளோதான்.
சூட்சமம். ம்.